2014ஆம் ஆண்டு செப்டம்பர் 27ஆம் தேதி பெங்களூரு பார்ப்பன அக்ரஹாரா சிறப்பு நீதிமன்ற வளாகம். சரியாக 10:55க்கு நீதிமன்றத்துக்குள் நுழைந்தார் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி மைக்கேல் டி குன்ஹா. பரபரப்பான அன்றைய தினத்தின் கிளைமேக்ஸ் ஆரம்பமானது. ஜெயலலிதா, சசிகலா, சுதாகரன், இளவரசி என்று நீதிமன்ற டவாலி பெயர்களை வாசிக்க ஆரம்பித்ததும் ஒவ்வொருவராக குற்றவாளி கூண்டில் வந்து நின்றார்கள். சரியாக 11 மணிக்கு குன்ஹா தீர்ப்பை வாசிக்க ஆரம்பித்தார். வருமானத்துக்கு மீறி சொத்து குவிப்பு வழக்கில் நால்வரும் குற்றவாளிகள் என்பது சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நிரூபிக்கப்பட்டிருப்பதாக அறிவித்தார். தண்டனை குறித்த விவரங்களை மதியம் அறிவிப்பதாகவும் கூறி நீதிமன்றத்தை ஒத்திவைத்தார். ஊழலுக்கு எதிராக நீதிமன்றங்கள் மென்மையான போக்கை ஒருபோதும் கடைபிடிக்காது. ஊழல் வழக்கில் கருணை காட்டக்கூடாது என்று உச்சநீதிமன்றம் அறிவுறுத்தி இருக்கிறது. முதல்வரே தவறு செய்தால் அவருக்கு கீழ் பணிபுரிபவர்களிடம் எப்படி நேர்மையை எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் செய்திருப்பது கருணை காட்டக்கூடிய குற்றம் அல்ல, இது மக்களுக்கு எதிரான குற்றம். அதிகபட்சமாக 7 ஆண்டுகால சிறைவாசம் தர வேண்டும். எனினும் உங்களுடைய வயதையும் 18 ஆண்டுகால வழக்கின் தாமதத்தையும் கருத்தில் கொண்டு 50% தண்டனை வழங்க வேண்டும் என நினைக்கிறேன். இந்திய தண்டனை சட்டம் 109 படி குற்றத்துக்கு உடந்தை என்பதும் குற்றமாகிறது. எனவே 4 பேரும் குற்றவாளிகள் என்று இந்த நீதிமன்றம் அறிவிக்கிறது. தண்டனையாக ஒவ்வொருவருக்கும் தலா 4 வருடங்கள் சிறை தண்டனை அளிக்கிறேன். முதல் குற்றவாளிக்கு அபராத தொகையாக 100 கோடி ரூபாய் விதிக்கிறேன் என்று தீர்ப்பளித்தார். தமிழகம் அதிர்ந்தது. தேசிய கொடியோடு முதல்வராக நீதிமன்றத்திற்கு சென்ற ஜெயலலிதா பதவியை இழந்து குற்றவாளியாக சிறைச்சாலைக்கு செல்ல தயாரானார். மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின்னர் பரப்பன அக்ரஹார சிறைச்சாலையில் உள்ள அறை எண் 7402இல் அடைக்கப்பட்டார். ஜெயலலிதா ஊழல் வழக்கில் அனுப்பப்பட்டது தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்திய அளவிலும் அரசியலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்திய அரசியலில் முதல்வர் பதவியில் இருக்கும்போதே ஊழல் வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்பட்டு உடனடியாக சிறைக்கு அனுப்பப்பட்டது அதுவே முதல் முறை. சொத்து குவிப்பு வழக்கு விடாது கருப்பாக ஜெயலலிதாவை துரத்தி கொண்டே வந்தது. முதல் முறை ஆட்சிக்கு வந்தபோது 1991ஆம் ஆண்டு கணக்குப்படி ஜெயலலிதாவின் சொத்து 2,01,83,957 ரூபாய். 1996இல் அவரது பதவிக்காலம் முடிந்தபோது அவருடைய சொத்து மதிப்பு 66,65,20,395 ரூபாய். மாதம் 1 ரூபாய் ஊதியம் மட்டுமே வாங்குவதாக அறிவித்துக் கொண்ட ஜெயலலிதாவால் எப்படி 66 கோடிக்கு அதிகமான சொத்துக்களை வாங்க முடிந்தது? இந்த ஒரே கேள்விக்குத்தான் 18 ஆண்டுகளாக விடை தேடிக் கொண்டிருந்தார்கள்.
இந்த வழக்கை நடத்த அரசும் நீதித்துறையும் ஜெயலலிதா தரப்பு செலவு செய்த தொகையை கருத்தில் கொண்டால் அது குற்றப்பத்திரிகையில் குறிப்பிடப்பட்டுள்ள தொகையை விட நிச்சயம் கூடுதலாக இருக்கும். 1991இல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் மீது 17 சொத்துக்கள் மட்டுமே இருந்தன. வழக்கு தொடுக்கப்பட்ட 1991இலிருந்து 96 காலகட்டத்தில் 306 சொத்துக்களாக உயர்ந்திருந்தன. இதில் 289 சொத்துக்கள் பல வழிகளில் வருமானத்துக்கு அதிகமாக சேர்க்கப்பட்டவை என்று குற்றம் சாட்டப்பட்டு ஆதாரமாக 2500 பக்க ஆவணங்களை பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தார்கள். தமிழக முதல்வராக ஜெயலலிதா இருந்தபோது 5 ஆண்டு காலத்தில் முதல் 27 மாதங்களுக்கு மட்டுமே மாதம் 1 ரூபாய் வீதம் 27 ரூபாய் ஊதியம் பெற்றிருந்தார். ஆனால் 5 ஆண்டு கால முடிவில் 14 கோடி ரூபாய் மதிப்புள்ள சொத்துக்களும் அவரது வீட்டில் சோதனை நடத்திய போது கிடைத்த 90 லட்சம் மதிப்புள்ள 23 கிலோ தங்கம் மற்றும் வெள்ளி ஆபரணங்களையும் சேர்த்து கணக்கிடும்போது அவரது வருமானத்தை தாண்டி இருந்தது. 60 கோடி ரூபாய் என்பது 91, 96 காலகட்டத்தில் மதிப்பிடப்பட்ட தொகை. அதுவே 2015, 2016 காலகட்டத்தில் நிச்சயம் 2000 கோடி ரூபாயை எளிதாக தாண்டிவிடும். 2001இல் முதல்வரானது முதல் ஜெயலலிதாவுக்கு எதிர்க்கட்சிகளை விட சொத்து குவிப்பு வழக்கை சந்திப்பது தான் மிகப்பெரிய சவாலாக இருந்தது. அரசியல் ரீதியாக ஜெயலலிதாவின் எதிர்காலத்துக்கு பெரும் அச்சுறுத்தலாகவும் இருந்து வந்தது. 18 ஆண்டுகள், 160 வாய்தாக்கள், 250 அரசு சாட்சிகள், 99 குற்றம் சாட்டப்பட்டவர்கள் சார்பில் தரப்பட்ட சாட்சிகள், 1066 ஆதார தடயங்கள், 2341 அடிப்படை குறிப்புகள் ஆகியவற்றை கொண்டு தொடரப்பட்ட சொத்து குவிப்பு வழக்கு முதலில் சென்னையில் 8 ஆண்டுகளும் கர்நாடகத்துக்கு மாற்றப்பட்ட பின்பு 10 ஆண்டுகள் தொடர்ந்து ஒரு மாரத்தான் வழக்கு போல் பரபரப்பாக பேசப்பட்டு ஒரு வழியாக 2014இல் முடிவுக்கு வந்தது. ஜெயலலிதாவின் சட்டமன்ற பதவி, முதல்வர் பதவி, 10 ஆண்டு காலம் தேர்தலில் போட்டியிடும் தகுதி இழப்பு, 4 ஆண்டுகால சிறை, 100 கோடி ரூபாய் அபராதம், அபராதம் கட்ட தவறினால் மேலும் ஓராண்டு, வழக்கில் தொடர்புடையவர்கள் குவித்த சொத்துக்களின் அட்டாச்மெண்ட் என பல்வேறு தண்டனைகளை ஊழல் ஒழிப்பு மக்களை பிரதிநிதித்துவ சட்டம் கிரிமினல் பிரிவின் கீழ் விதிக்கப்பட்டன. மாநில முதல்வர்களாக பதவி வகித்த அரசியல் தலைவர்கள் சொத்து குவிப்பு வழக்கை எதிர்கொள்வது புதிதல்ல. முலாயம் சிங், மாயாவதி உள்ளிட்டவர்கள் இத்தகைய வழக்கை சந்தித்து அதிலிருந்து வெளியே வந்தவர்கள். ஆனால் ஜெயலலிதா விஷயத்தில் 18 ஆண்டுகளாக பல முயற்சிகளும் வழக்கில் அதிரடி திருப்பங்களும் ஏற்பட்டிருந்தாலும் எதுவும் ஜெயலலிதாவுக்கு சாதகமாகிவிடவில்லை. பெங்களூரு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த வழக்கு விசாரணை 2014இல் விஸ்வரூபம் எடுத்து ஜெயலலிதாவை சிறைக்கு அனுப்பிவிட்டது.
2014 அக்டோபர் 7 அன்று ஜாமீன் கேட்டு கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் ஜெயலலிதா மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை கர்நாடக நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. இதைத் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் ஜெயலலிதா ஜாமீன் கேட்டு மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் ஜாமீன் அளித்தது. மறுநாள் அக்டோபர் 18ஆம் தேதி ஜெயலலிதா 22 நாள் சிறைவாசத்துக்கு பிறகு அக்ரஹாரா சிறையில் இருந்து வெளியே வந்தார். சென்னைக்கு வந்த ஜெயலலிதாவுக்கு வழியெங்கும் வரவேற்பு கிடைத்தது. போயஸ் கார்டன் இல்லம் திரும்பிய ஜெயலலிதா வெளியே தலை காட்டவில்லை. மேல்முறையீட்டு மனு மீதான வழக்கு பெங்களூரு உயர்நீதிமன்ற நீதிபதி குமாரசாமி முன்னிலையில் நடைபெற்றது. இவ்வழக்கில் தீர்ப்பு வழங்கிய நீதிபதி குமாரசாமி, சொத்து குவித்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டுகள் முழுமையானவை இல்லை. சொத்து கணக்கீட்டில் 10% வரை முன்பிருந்த சொத்தின் அளவை காட்டிலும் அதிகம் இருக்கலாம் என்ற உயர் நீதிமன்ற தீர்ப்பை உதாரணம் காட்டி ஜெயலலிதா உட்பட 4 பேரையும் வழக்கிலிருந்து விடுவிக்க உத்தரவிட்டார். இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்ய கர்நாடக அரசு முடிவு செய்தது. சிறைக்கு சென்றதால் ஸ்ரீரங்கம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ஜெயலலிதா இழந்திருந்தார். தமிழக முதல்வராக மீண்டும் பொறுப்பேற்றுக் கொண்டாலும் சட்டமன்ற உறுப்பினராக இல்லாத காரணத்தால் விதிமுறைகளின்படி 6 மாதங்களுக்குள் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றாக வேண்டும். ஜெயலலிதா போட்டியிட வசதியாக சென்னை ஆர்கே நகர் தொகுதி அதிமுக எம்எல்ஏ வெற்றிவேல் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இதையடுத்து இடைத்தேர்தல் அறிவிப்பு வெளியானது. 2015 ஜூன் மாதம் நடைபெற்ற இடைத்தேர்தலில் 1,50,722 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். அவரை எதிர்த்து போட்டியிட்ட அனைத்து வேட்பாளர்களும் டெபாசிட் இழந்தனர். சிறைக்கு சென்றாலும் மக்கள் மத்தியில் ஜெயலலிதாவின் செல்வாக்கு சிறிதளவும் குறையவில்லை என்பது நிரூபணமானது. தமிழக அரசியல் வரலாற்றில் நடந்த 30 ஆண்டுகளில் திமுகவும் அதிமுகவும் மாறி மாறி ஆட்சிக்கு வந்ததை ஒட்டுமொத்த இந்தியாவும் ஆச்சரியமாக பார்த்ததுண்டு. முந்தைய ஆட்சி செய்த தவறுகளை புதிய ஆட்சியினர் தோண்டி எடுத்தபோது அரசியல் சர்ச்சைகள் கிளம்பினாலும் தமிழ் சமூகத்திற்கு நல்ல விதமாகவே அமைந்தன. பழைய தவறுகள் திருத்தப்பட்டன, நிறைய பேர் தண்டிக்கப்பட்டனர். 2016 தேர்தல் முடிவுகள் மூலம் ஜெயலலிதா இதில் மாற்றத்தை கொண்டு வந்தார். முதல் முறையாக ஆட்சி கட்டிலை தக்க வைத்துக் கொண்டார். தமிழகத்தில் ஆட்சி அமைப்பது யார் என்பதை கடந்த பல தேர்தல்களில் கூட்டணிகளே முடிவு செய்து வந்தன. 1996இல் திமுக ஆட்சி அமைத்தபோது தமிழ் மாநில காங்கிரசுடனும், 2001இல் அதிமுக ஆட்சி அமைத்தபோது தமாக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுடனும், 2006இல் திமுக ஆட்சி அமைத்தபோது காங்கிரஸ், மதிமுக, இடதுசாரிகள் உள்ளிட்ட மெகா கூட்டணியுடனும், 2011இல் அதிமுக ஆட்சி அமைத்தபோது தேமுதிகவுடன் கூட்டணி அமைத்தன. 2016இல் ஜெயலலிதா கூட்டணியை நம்பவில்லை, தனித்து போட்டியிட்டார். 227 தொகுதிகளில் அதிமுக நேரடியாக போட்டியிட்டது. தோழமை கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்ட 7 தொகுதிகளில் அக்கட்சி வேட்பாளர்கள் அதிமுகவின் இரட்டை இலை சின்னத்தில் போட்டியிட்டனர். 234 தொகுதிகளிலும் இரட்டை இலை சின்னமே களத்தில் இருந்தது.
மாணவர்களுக்கு இலவசமாக லேப்டாப், ரேஷன் கார்டு உள்ள அனைவருக்கும் மாதந்தோறும் 20 கிலோ இலவச அரிசி, விலையில்லா மின்விசிறி, மிக்சி, கிரைண்டர், உயர்த்தப்பட்ட திருமண உதவித்தொகை, தாலிக்கு தங்கம், விலையில்லா ஆடு மாடுகள், மருத்துவ காப்பீட்டு திட்டம் என 2011 வெளியிடப்பட்ட அதிமுகவின் தேர்தல் அறிக்கையில் ஏகப்பட்ட நலத்திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருந்தன. அவற்றில் பெரும்பாலானவற்றை தனது 5 ஆண்டு கால ஆட்சியில் வெற்றிகரமாக செயல்படுத்தியிருந்தார். அது மட்டுமின்றி அம்மா உணவகம், அம்மா குடிநீர், அம்மா மருந்தகம் உள்ளிட்ட ஏகப்பட்ட அம்மா திட்டங்கள் மக்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றிருந்தன. இதை தவிர 2016 தேர்தலையொட்டி வெளியிடப்பட்ட தேர்தல் அறிக்கையில் 100 யூனிட் வரை மின்சார கட்டணம் வசூலிக்கப்படாது, விவசாய கடன்கள் தள்ளுபடி, மாணவர்களுக்கு மடிக்கணினியுடன் கூடிய இலவச இணைய இணைப்பு, பெண்கள் ஸ்கூட்டர் வாங்குவதற்கு 50% மானியம் என ஏகப்பட்ட அறிவிப்புகள் வெளியாகி இருந்தன. ஏற்கனவே 2011 தேர்தல் அறிவிப்புகளில் சொன்னவற்றில் பலவற்றை அதிமுக நிறைவேற்றியதால் மக்கள் மத்தியில் நம்பிக்கை இருந்தது. இம்முறையும் சொன்னதை செய்வார் என்கிற நம்பிக்கையில் ஆதரவளிக்க தயாராக இருந்தார்கள் மக்கள். இது தவிர தமிழக அரசியல் சூழ்நிலையும் ஜெயலலிதாவுக்கு சாதகமாக இருந்தது. 2G spectrum உள்ளிட்ட ஊழல் வழக்குகளின் மூலம் ஊழல் கட்சி என்ற திமுக மீது படிந்த பிம்பம் அகலாத காரணத்தால் அக்கட்சிக்கு மிகப்பெரிய பலவீனமாக அமைந்துவிட்டது. ஜெயலலிதா அடிக்கடி சொல்வது போல் திமுக என்பதே குடும்ப ஆட்சி என்னும் குற்றச்சாட்டு. அதோடு 5 ஆண்டு கால அதிமுக ஆட்சிக்கு எதிராக மக்கள் மனதில் பெரிய எதிர்ப்பலையை திமுக ஏற்படுத்தவில்லை என்பது உண்மை. தமிழ்நாட்டுக்கு வாக்கு வங்கியை பொறுத்தவரை திமுக விட அதிமுகவே பெரிய கட்சி. குக்கிராமங்களிலும் இரட்டை இலைக்கு தனியொரு அடையாளம் உண்டு. பழைய வாக்கு வங்கி சிதையாமல் அப்படியே இருந்திருக்கிறது. ஒவ்வொரு தேர்தலிலும் புதிய வாக்காளர்களில் கணிசமானோர் அதிமுகவுக்கே அதிகம் வாக்களித்து வந்திருக்கிறார்கள் என்பதும் பலமுறை தெரிய வந்திருக்கிறது. தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பமானது. தமிழகத்தில் முக்கியமான ஊர்களில் மட்டும் அதிமுகவும் தேர்தல் பொதுக்கூட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. பெரும்பாலும் பிரச்சார கூட்டம் பகல் நேரங்களில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. மேடையில் ஒரே ஒரு இருக்கை மட்டுமே போடப்பட்டு இருந்தது. சம்பந்தப்பட்ட மாவட்டத்தைச் சேர்ந்த அனைத்து வேட்பாளர்களும் மேடைக்கு கீழே அமர வைக்கப்பட்டார்கள். ஜெயலலிதாவின் கார் பொதுக்கூட்ட மேடை வரை வரும் அளவுக்கு புதிய சாலை போடப்பட்டு இருந்தது. மேடையில் ஏற வசதியாக ஹைட்ராலிக் லிஃப்ட் வைக்கப்பட்டிருந்தது. காரிலிருந்து இறங்கி லிஃப்டில் ஏறி மேடைக்கு வருவது கூட அவருக்கு சிரமமாக இருந்தது. 30 ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு பிரச்சார மேடைகளில் நின்றபடி உரையாடிய ஜெயலலிதாவால் இம்முறை இருக்கையில் உட்கார்ந்து கூட பேச முடியவில்லை. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்று ஜெயலலிதா பேச ஆரம்பித்தவுடன் கூடியிருக்கும் ஆயிரக்கணக்கான கூட்டத்தினர் ஆர்ப்பரித்தனர். எல்லா மேடைகளிலும் எழுதி வைத்துக் கொண்டு ஒரே மாதிரியாக பேசினார். முதல் முறையாக தமிழக தேர்தல் களம் பரபரப்பாக இருந்தது. தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்புகள் அனைத்தும் இழுபறியாகவே இருந்தன. அதிமுக, திமுக எந்த கட்சிக்கு அதிக இடங்கள் கிடைக்கும் என்பதை யாராலும் கணிக்க முடியாத நிலை இருந்தது. மறுபடியும் ஆர்கே நகர் தொகுதியில் போட்டியிட்டிருந்தார். தமிழக சட்டமன்ற தேர்தலில் 134 இடங்களில் வென்று 6வது முறையாக ஆட்சிக்கு வந்தார் ஜெயலலிதா. தொடர்ந்து 2 முறை தமிழகத்தை ஆளும் பெருமையும் அவரது அரசியல் குருவான எம்ஜிஆருக்கு பிறகு பெற்றிருந்தார்.
மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற கொள்கையை வழிகாட்டும் தாரக மந்திரமாக கொண்டு வாழ்ந்து வரும் உங்கள் அன்பு சகோதரியாகிய எனக்கு நீங்கள் வழங்கி வரும் இணையில்லா அன்பிற்கும் பேராதரவிற்கும் நன்றி சொல்ல வார்த்தைகளே இல்லை. தமிழக மக்கள் எனது தலைமையிலான அதிமுகவுக்கு வழங்கி இருக்கும் இந்த மகத்தான வெற்றிக்கு உழைத்த ஒவ்வொருவருக்கும் மீண்டும் எனது நன்றியை உரித்தாக்குகிறேன். அதிமுக வேட்பாளர்களாக தேர்தல் களத்தில் போட்டியிட்ட ஒவ்வொருவரும் வாக்காளர்களுக்கு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். வெற்றி பெற்ற வாக்காளர்களும் வெற்றி வாய்ப்பை இழந்தவர்களும் தத்தமது சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட அனைத்து பகுதி வாக்காளர்களையும் நேரில் சந்தித்து நன்றி தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு அளித்ததைப் போல தொடர் வெற்றியை எனக்கும் அளித்திருக்கும் மக்களுக்கு கடந்த காலங்களைப் போல எனது தலைமையிலான புதிய அரசு அரும் பணிகளை தொய்வின்றி ஆற்றும் என்ற உறுதிமொழியையும் இத்தருணத்தில் தெரிவித்து மகிழ்கிறேன். ஜெயலலிதாவே எதிர்பாராத வெற்றி, வெற்றிக்கு பின்னர் தொண்டர்களை சந்தித்த போது எப்போதும் இல்லாத அளவுக்கு பெரும் மகிழ்ச்சியை அவர் முகத்தில் காண முடிந்தது. சொத்து குவிப்பு வழக்கில் கைதாகி விடுதலை செய்யப்பட்டதும் 2015 மே 23ஆம் தேதி முதல்வராக பொறுப்பேற்றிருந்தார் ஜெயலலிதா. 2016ஆம் ஆண்டு அதே நாளில் முதல்வர் பொறுப்பை ஏற்றுக்கொண்டது மட்டுமல்லாமல் பதவியேற்பு விழாவும் அதே சென்னை பல்கலைக்கழக நூற்றாண்டு அரங்கத்தில் நடத்தப்பட்டது. நிறைய மாற்றங்களையும் காண முடிந்து அலங்கார வளைவுகள் இல்லை, ஆள் உயர பேனர்கள் இல்லை, ஜெயலலிதாவின் காலில் அமைச்சர்கள் விழும் கலாச்சாரத்தையும் காண முடியவில்லை. 4 முறை தேர்தல்களில் வெற்றி பெற்று முதலமைச்சரான ஜெயலலிதா 2 முறை வழக்குகளில் சிக்கி பதவியை இழந்தார். பின்னாளில் அந்த வழக்குகளில் இருந்து விடுவிக்கப்பட்டு மீண்டும் பொறுப்புக்கு திரும்பியவர் என்ற முறையில் ஜெயலலிதாவின் பதவியேற்பு விழா 6 முறை நடைபெற்றுள்ளது. இனியொரு தலைவருக்கு இது சாத்தியமாக போவதில்லை. இம்முறை நிறைய மாற்றங்களை காண முடிந்தது. ஜெயலலிதாவின் முகத்தில் மலர்ச்சியை பார்க்க முடிந்தது. தேர்தல் பிரச்சார களைப்புகள் எல்லாம் மறந்து தலைமைச் செயலகத்துக்கு வந்துவிட்டார். பதவியேற்ற அன்றே பள்ளி குழந்தைகளுக்கு காலை சிற்றுண்டி, விவசாய கடன் ரத்து, டாஸ்மாக் நேரம் குறைப்பு என பல அதிரடி நடவடிக்கைகள் அரங்கேறின. அதிரடிக்கு பெயர் பெற்றவராக அறியப்பட்டவர் இம்முறை முக்கியமான விஷயங்களில் நிதானமாகவும் செயல்பட்டார். தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஆனால் பூரண மதுவிலக்கை ஒரே கையெழுத்தால் கொண்டு வர முடியாது. சில்லறை மதுபான கடைகளின் நேரம் குறைக்கப்பட்டு அதன் பிறகு மது விற்பனையின் எண்ணிக்கை குறைக்கப்படும், பார்கள் மூடப்படும், குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு மறுவாழ்வு மையங்கள் அமைக்கப்பட்டு படிப்படியாக பூரண மதுவிலக்கு கொண்டு வரப்படும் என்றார். அமைச்சரவை பதவியேற்பு விழாவில் திமுக பொருளாளர் மு.க. ஸ்டாலினுக்கு இருக்கை ஒதுக்கப்பட்ட விவகாரத்தில் சர்ச்சை எழுந்தது. அது தொடர்பாக விளக்க அறிக்கையை வெளியிட்ட ஜெயலலிதா, பதவியேற்பு விழாவில் ஸ்டாலின் பங்கேற்பது தெரிந்திருந்தால் முன் வரிசையில் உட்கார்வதற்கு இடம் ஒதுக்கியிருப்போம். திமுகவையோ ஸ்டாலினையோ அவமதிக்கும் நோக்கம் தமக்கு இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். மேலும் அதில் திமுகவுக்கும் ஸ்டாலினுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்ததுடன் தமிழ்நாட்டின் மேம்பாட்டிற்காக இணைந்து பணியாற்ற காத்திருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். கடந்த 25 ஆண்டுகளில் தமிழகம் கண்டிராத ஒரு புதிய கலாச்சாரத்திற்கு பிள்ளையார் சொல்லியிடப்பட்டது.